56 சீட்டுகள் பேசி முடிச்சிருக்கிறாங்க. 50 தொகுதிகளுக்கு தாண்டி கொடுப்பாரா Edappadi Palaniswami?
Mister Palaniswami 2026 for you, 2029 for BJP. இதுதாம்மா ரெண்டு பேரும் திரும்பி சேர்ந்ததுக்கு one line agenda. Real PMK already வந்துருச்சு. ரிட்டையர் பாமகவை பற்றி நம்ம ஒன்றும் பேசுறதுக்கு இல்லை. அதெல்லாம் ரிட்டையர்டு கர்னலுங்கெல்லாம் சொல்லு போனது, பல்லு போனது, முட்டி போனது, முழங்கால் போனது தான் ராமதாஸ் பின்னாடி இருக்கிறாங்க. அவர் வந்துமா திரை கதை வசனம் டைரக்ஷன் எல்லாம் அண்ணா அறிவாலயம். அதை வந்து அதோட பின்னணி பாடகி வந்து சுசீலா. இவ்வளோதான் நான் சொல்ல முடியும். உன் அரசியலுக்காக வேணும்னா வன்னியர் சமுதாயத்தையும் தாழ்த்தப்பட்டவனையும் அடிச்சுக்க சொல்லுவேன். உன் அரசியலுக்கு வேணும்னா மறுபடியும் போய் நானும் திருமாவளவனும் மாமச்சான்னு இந்த வயதான இந்த பெரியவருடைய நாடகத்தை இன்னமும் அந்த சமுதாயம் சகித்து கொள்ளாது, தாங்கி கொள்ளாது. அவருடைய முகமூடி கிழிஞ்சு அதுக்கு பின்னாடி இருக்கிற ஸ்டாலினுடைய முகமூடி தெரியுதுமா. ராமதாஸ் நேற்றைய ரிட்டையர்டான கர்னல். அவர் வந்து தன்னுடைய சுயநலத்திற்காகவும் தன்னுடைய இன்னொரு குடும்பத்துடைய சுயநலத்துக்காகவும் சொந்த கட்சியை காவு கொடுக்குறார், சொந்த மகனை காட்டி கொடுக்குறார்.
என்டிஏ கூட்டணிக்குள்ள TTV Dhinakaran வராரா, இல்லைன்னா நேரடியா அதிமுக கூட்டணியா?
துரோகி பன்னீர்செல்வமா இல்லை தினகரனா அப்படின்னா தினகரன் மேலே ஒரு சாஃப்ட் நேச்சர் இருக்கும். ஏன்னா அவர் எந்த விதத்துலையும் அந்த சின்னத்தை முடக்கல, கட்சியை ஒழிக்கணும்னு நினைக்கல. பன்னீர்செல்வம் எத்தனை பல்ட்டி சொந்த கட்சியில இருந்துட்டு பிஜேபிக்கு ஏஜென்ட் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தார் இவர். இவர் எப்படிமா ஒரு கட்சிக்காரன் மதிப்பான்?
தாவேக்காலையோ திமுகலையோ போய் இணைஞ்சு உங்களுக்கு அதிரடி வைத்தியம் கொடுத்தாருன்னா
போக சொல்லுங்க, போக சொல்லுங்க. புரட்சி தம்பி சோசப் விஜய் வாழ்க, எங்களுடைய பனையூர் பங்கு தந்தை வாழ்க, பனையூர் பண்ணையார் வாழ்கன்னு போய் சொல்ல சொல்லுங்க. போய் அங்கேயும் போய் கை கட்டிட்டு நிற்க சொல்லுங்க.
எங்க போனாலும் உங்களுக்கு பிரச்சனை இல்லை.
ஆனால் போய் இப்படி நிற்க சொல்லுங்கம்மா, போய் நின்று டயரை பார்த்து கும்பிட சொல்லுங்க போங்க. அவர் பழக்கமே அதுதானே. பொங்கலுக்கு அப்புறம் பாருங்க, திமுக கூட்டணியில் தீபாவளி பட்டாசு வெடிக்கும். திருமா அண்ணவன் பாஞ்சா கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. 10 கோடி 15க்கு சேர்த்தி கொடுத்தா எந்த பக்கம் வேணாலும் போவாங்க. எடப்பாடி கே பழனிசாமி என்னும் நான் அப்படிங்கிற அந்த வாசகம் தமிழக மக்கள் காதலை ஒழிக்கிறதுக்கு இன்னும் 2 அமாவாசை இருக்குது பழனிசாமிங்கிற பௌர்ணமி பிறக்கிறதுக்கு.
ஒன்இந்தியா தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம் நிகழ்ச்சியில் நம்முடன் இணைந்திருப்பவர் அதிமுக ஆதரவாளர் திரு Salem Manikandan அவர்கள். சார்கிட்ட கேட்க நிறைய கேள்விகளும் சந்தேகங்களும் இருக்கு, பேசுவோம். வணக்கம்.
வணக்கம்மா. One India only India. சொல்லுங்கம்மா.
எடப்பாடி பழனிசாமியுடைய டெல்லி பயணத்திற்கு பிறகாக எல்லாமே ஒரு பாசிட்டிவ் டோன் தெரியுது. அதுக்கு முன்னாடியுமோ தெரிஞ்சுது. அதாவது அன்புமணி ராமதாஸ் அவர்களோட உடன்படிக்கை வந்து கையெழுத்து ஆயிடுச்சு. TTV Dhinakaran அங்க இருக்கிறதா சொல்றாங்க. இன்னைக்கு வந்து நயினார் நாகேந்திரன் பேச்சுவார்த்தை முடிச்சுட்டு சுமூகமா பேசி முடிச்சாச்சு அப்படின்னு சொல்றாரு. பலமான என்டிஏ கூட்டணி உருவாக்குறதுக்கான சுமிஷையா பார்க்கலாம். இதெல்லாம் என்ன நடந்தது அப்படி டெல்லியில?
6 மாதத்துக்கு முன்னாடி எங்கள் டெல்லி பாஷா பாய் இங்கே வந்து கூட்டணி வச்சதுக்கப்புறம் 4 நாளைக்கு முன்னாடி வரைக்கும் எல்லா மீடியாவிலையும் கத்துனது கதறினது என்னென்னு கேட்டிங்கன்னா, பழனிசாமியோட சேர்றதுக்கு ஆள் இல்லை, யாரும் இல்லை, தனியே தன்னந்தனியே தனி மரம் ஒத்த மரம், பிஜேபிங்கிற சுமையை தாண்டி அவர்கிட்ட யாரும் சேரல அப்படின்லாம் சொல்லிகிட்டு இருந்தாங்க.
இதுதான் சூட்சுமங்கிறது. அதாவது இது வந்து நடக்கிறது வந்து மாரத்தான் ஓட்டம். மாரத்தான் ஓட்டத்தில் நீங்கள் எடுத்தோடனே ஒரு ரவுண்டு வேகமாக ஓடுனீங்க அப்படின்னா நீங்கள் கடைசியில் களத்தில் இல்லாமல் போயிடுவீங்க. அந்த மாதிரி அவரோட மதியூகம், திரு அமித்ஷா அவர்களுடைய வழிகாட்டல். அதுலேயும் பாருங்கள், நேற்று ஒரு பிரபல தொலைக்காட்சியில் நான் கலந்துக்கிட்டேன். எடப்பாடி பழனிசாமிக்கு டெல்லி நெருக்கடி, கொசுக்கடி, அழுத்தம், ரத்த அழுத்தம், உப்பு சர்க்கரை எல்லாம் அழுத்தமாக அவருக்கு இருக்குது. நாங்கள் ஒரு அழுத்தமும் இல்லை. அவர் திரு மரியாதைக்குரிய அமித்ஷா அவர்கள் வந்தப்போ இவர் சேலத்தில் வந்து மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் அந்த கூட்டத்தில் இருந்தனால சந்திக்க முடியல. அதனால் முன்கூட்டியே தகவல் சொல்லிட்டார். பிஜேபி நிகழ்ச்சிக்கு வந்திருக்கார் உள்துறை அமைச்சர், நான் பின்னாடி வந்து இதில் டெல்லியில் சந்திக்கிறேன்னார். அது விளைவாக தான் போனாங்க. நான் திரும்பி உங்கள் சேனல் மூலமாக சொல்கிறேன், பிஜேபி எந்த அழுத்தம், ரத்த அழுத்தம், புற அழுத்தம், ஹை ப்ரெஷரு, லோ ப்ரெஷரு எதுவுமே கிடையாது. ஏன்னா முதல் சந்திப்பிலேயே திரு அமித்ஷா அவர்கள் எடப்பாடி பழனிசாமிகிட்ட சொன்னது, mister Palaniswami 2026 for you, 2029 for BJP. இதுதாம்மா ரெண்டு பேரும் திரும்பி சேர்ந்ததுக்கு ஒன்லைன் அஜெண்டா. 26இல் நீங்கள் தமிழ்நாடோட முதலமைச்சராக உட்கார்றதுக்கு நாங்கள் உதவி புரிவோம். 29இல் 2029இல் மோடி அவர்கள் நான்காவது முறையாக ஆட்சி அமைக்கணும் அப்படின்னா வட மாநிலங்களில் சில சர்க்கிள்கள் ஏற்பட்டால் அது தமிழகம் மூலமாக தான், தென் மாநிலங்கள் மூலமாக தான் சரி பண்ணணுங்கிறதோடைய முதல் பிள்ளையார் சொல்லி தான் திரு அமித்ஷா அதை போட்டது. ஆனால் இந்த வாயை வாடகை கூடுறவங்க, அறிவாலயத்தின் வந்து இந்த 200 ரூபா ஊப்பிகள்லாம் சொல்கிறது பார்த்தீங்கன்னா, எடப்பாடி பழனிசாமி அமுக்கிட்டாங்க, கர்ச்சீப்பு போட்டு மூஞ்ச மூடிக்கிட்டு போனார் வந்தாருன்னு என்ன என்ன ஒரு படு கேவலமாக பேசணுமோ இதெல்லாம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அன்புமணி சரியான நேரத்தில் வந்துட்டார். நான் ஏற்கனவே உங்கள் கடந்த நேர்காணலில் சொன்னேன், ஜனவரி மாதத்தில் பிரதமர் இங்கே வர்றப்ப NDA கூட்டணி முழுமை பெறும், எடப்பாடி பழனிசாமி எங்கள் முதல்வர் வேட்பாளர். நான் எப்படி டீ விற்று இவ்வளோ பெரிய நிலைமைக்கு வந்தனோ அந்த மாதிரி ஒரு ஏழை விவசாயி பழனிசாமிக்கு முதலமைச்சராக ஓட்டு போடுங்கன்னு மரியாதைக்குரிய பிரதமர் கேட்பார்னு சொன்னேன். 28ஆம் தேதி பிரதமர் வர்றது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அதுக்குள்ள முழு கூட்டணி வந்து உருப்பெறும், பொறுத்திருந்து பாருங்க.
ஓகே, அப்போ நீங்க கடந்த நேர்காணல்ல சொன்ன மாதிரியே பிரதமர் அவர்கள் வரும்பொழுது அந்த மேடையில் ஒட்டுமொத்த NDA கூட்டணியான தலைவர்களும் வந்து இருக்கிறத எங்களால பார்க்க முடியும்.
பழனிசாமி தலைமையில் பார்த்தீங்க அப்படின்னா ரியல் பாமக ஆல்ரெடி வந்துருச்சு. ரிட்டையர் பாமகவை பற்றி நம்ம ஒன்றும் பேசுறதுக்கு இல்லை. அதெல்லாம் ரிட்டையர்டு கர்னலுங்கெல்லாம் சொல்லு போனது, பல்லு போனது, முட்டி போனது, முழங்கால் போனது தான் ராமதாஸ் பின்னாடி இருக்கிறாங்க. என்னுடைய பர்சனல் விருப்பம் என்னன்னா, இப்பயும் என்டிஏவிலேருந்து அவர்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறதா நான் கேள்விப்படுறேன். அவர் அப்படியே விட்டாச்சுன்னா அவர் திமுகவோட போகணும்னு நான் ரொம்ப ரொம்ப மனசார விரும்புகிறேன்.
ஓ, அதிமுக வேணாங்கிறீங்களா ராமதாஸ்?
அவர் அதிமுகவுக்கு வந்தால் அவரால் கிடைக்கிற பலத்தோட அவர் திமுக பக்கம் போனார்னா ரொம்ப நல்லதாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
ம்.
என்ன காரணம்னா, காலகாலமாக எந்த சமுதாயத்திற்காக இவர் இன்னொரு சமுதாயத்தை வந்து அவங்கள ஒரு எதிரியாக்கி இவர் உருவகப்படுத்தி வச்சிருந்தாரோ, இன்னைக்கு திமுக பக்கம் போனால் அதே திருமாவளவனோட சேர்ந்து அன்பு உடன்பிறப்பேவா திருமாவளவனேவா அவர் உடனே இவரை கட்டி பிடிச்செல்லாம் பண்ணார்னா, ஒட்டுமொத்த வன்னியர் சமுதாயமும் ராமதாஸோடைய உண்மையான முகத்தை தெரிஞ்சுக்கிட்டு கன்சாலிடேட் ஆகி அந்த ஒட்டுமொத்த ஓட்டம் திரு அன்புமணி ராமதாஸுக்கு கிடைக்கும். இந்த அடிப்படையில் நான் என்ன சொல்கிறேன்னா, அவர் இங்கே வர்றதோட அப்படி எட்டி நின்னார்னா, இல்லை திமுக பக்கம் போய் நின்னார்னா அது நல்லது. ராமதாஸ் நான் கேட்குறேம்மா, அவர் என்ன சொன்னார்? 2024 பாராளுமன்ற தேர்தலையே எனக்கு அதிமுக கூட்டணி மீது தான் விருப்பம். எது தடுத்துச்சு உங்களை? இப்போ நீங்கள் சேர்ந்துருக்கலாமா அதிமுக கூட்டணியில்? திரு அன்புமணிக்கு முன்னாடி நீங்கள் வந்து அதிமுக கூட்டணியில் சேர்ந்துருக்கலாமே.
நீங்க தானே அன்புமணியை வரவேற்றுட்டீங்களே, அப்புறம் எப்படி ராமதாஸ் வருவாரு?
என்ன அன்புமணி போய் அன்புமணியை வா வான்னு போய் எடப்பாடி பழனிசாமி காதல் கடிதம் போட்டாரா?
அழைக்காம அவராவா வந்தாரு? அழைக்காம அவரா வந்தாரா?
அவர் இவர் ஏமா என்னமா பண்ணாரு? இன்னைக்கு தமிழகத்தில் இருக்கிற ஒரு மூத்த அரசியல்வாதி, சீனியர் மோஸ்ட் கூட்டணிக்கு வர்றேன்னு இவர் விருப்பம் தெரிவிச்சிருந்தானா சண்முகத்திட்டு CV சண்முகத்திட்டு சொல்லியிருந்தா பக்கத்து வீட்டில் தானமா இருக்கிறாரு.
நீங்க போய் அழைச்சது மரியாதையா ஒரு மூத்த தலைவர்? இல்லைன்னா அவரு வந்து உங்ககிட்ட கேட்கணுமா நான் வரேன்னு?
CV Shanmugam போய் பார்க்கலையா? நீங்கள் மீடியாவில் தானே இருக்கிறீங்க.
24ல போனாரு, இப்பயும் போனாரா?
இப்போ போனாரா? 2 மாசத்துக்கு முன்னாடி CV Shanmugam போய் பேசினார். அவர் வந்துமா திரை கதை வசனம் டைரக்ஷன் எல்லாம் அண்ணா அறிவாலயம். அதை வந்து அதில் பின்னணி பாடகி வந்து சுசீலா, இவ்வளோதான் நான் சொல்ல முடியும். அவங்க இயக்கத்தில் அவர் நடிக்கிறார். சொந்த கட்சியை காவு கொடுத்துட்டார், சொந்த சமுதாயத்தை காவு கொடுத்துட்டார், சொந்த மகனை காவு கொடுக்கறதுக்கு பார்த்தாரு. இன்னைக்கு அந்த ஒட்டுமொத்த சமுதாயமும் அன்புமணி பின்னாடி தான் இருக்குது. ராமதாஸ் கிட்டத்தட்ட பிட்டி ஆன் ஒரு மூத்த தலைவர், அவர் அதுக்கு மேலே நான் விமர்சிக்க விரும்பல.
இல்ல, நீங்க ஒரு அதிமுக ஆதரவாளரா உங்க கருத்தை அதை வைக்கலாம், அதை நான் ஏத்துக்கிறேன், நான் மறுப்பு தெரிவிக்கலாம். ஆனா இன்னொரு பக்கம் ஒரு கருத்து வைக்கிறாங்க இல்லையா, என்னதான் அன்புமணி வந்து இப்ப இளைய தலைமுறை அடுத்த பாமக வந்து அன்புமணி தான், ராமதாஸ் கிட்ட இருக்கிறதெல்லாம் இல்லை அப்படின்னு சொன்னாலும் வன்னியர் சங்கம் அப்படிங்கிறது தான் பாமகவுடைய கோர் ஓட் பேங்க். அது இப்போ வரைக்கும் ராமதாஸ் தரப்புல தான் இருக்கு. வன்னியர் சங்கம், வன்னியர் மக்கள் ராமதாஸ் யாருக்கு கை காட்டுறாங்களோ அவங்களுக்கு தான் போடுவாங்க அப்படிங்கிற ஒண்ணு. நேற்று திருமாவளவனர் இருக்காரே, நீங்க கூட்டணிக்கு போவீங்களான்னு செய்தியாளர்கள் கேட்டப்பயுமே எதிர்பாராத எது வேணாலும் நடக்கலாம்னு சொன்னாரே தவிர அவர் எந்த ஆப்ஷனையும் க்ளோஸ் பண்ணல. அது அதிமுகவா இருக்கட்டும், திமுக எதையுமே வந்து க்ளோஸ் பண்ணல. அப்போ திருமாவளவன் இருக்கிற கூட்டணிக்கே வந்தாலும் திமுக அது எல்லாத்தையும் பேசி சரி பண்ணினாலும் எல்லாருக்குமான ஒரு இதுதான், நம்ம எல்லா மக்களுக்குமான தலித் சமுதாயத்திற்கு முதல் முதல் அமைச்சர் பதவி கொடுத்ததுலேருந்து நம்ம தாங்கிறது ராமதாஸ் கிளைம் பண்ணிட்டே தான் இருக்காங்க, சொல்லிட்டே இருக்காங்க. அப்போ பிளஸ் தானே ராமதாஸ் இருக்க பக்கம் இன்னும் கொஞ்சம் தானே உங்களுக்கு தானே மைனஸா போகும் அன்புமணி வச்சிருக்கிறதுனால.
கேள்வியே நான் ஸ்டாப்பாக போயிடுச்சு. பதிலாக நான் சுருக்கமாக சொல்ல முயற்சி பண்ணுறேன். திரு ராமதாஸ் அவர்களுக்கும் அன்புமணி அவர்களுக்கும் இந்த பிரச்சனை ஏற்பட்ட போது எல்லாருமே ராமதாஸ் மேலே ஒரு இறக்கப்பட்டாங்க. சமுதாயம் தாண்டி தமிழக மக்கள் இறக்கப்பட்டாங்க. என்னதான் இருந்தாலும் ஒரு பெரியவர் இந்த மாதிரி நடத்தலாமான்னு. ஆனால் ராமதாஸ் போக போக அவருடைய நடத்தை நடவடிக்கையை பார்த்துட்டு இவர் நடத்துவது நாடகம். இவர் நான் அன்புமணிக்கு அவருக்கு என்னம்மா பிரச்சனை நான் கேட்குறேன்? கொள்கை பிரச்சனையா? வேற ஏதாவது கூட்டணி பிரச்சனையா? எந்த இதுவுமே கிடையாது. வேற அவங்களுக்குள்ள பிரச்சனை, அவங்கள இயக்கிறது. அதாவது திரு அமித்ஷா அவர்கள் திரு எடப்பாடி பழனிசாமியோட தேசிய ஜனநாயக கூட்டணியை கன்ஃபார்ம் பண்ற அன்னைக்கே ஒரு பக்கம் திரு அன்புமணியும் ராமதாஸையும் 2 பேர்த்தையும் ஸ்டேஜில் ஏற்றி அந்த கூட்டணியும் சேர்ந்ததுன்னு அழைக்கிறதுக்கு அவன் அமைக்கிறதுக்காக இருந்தார் திரு அமித்ஷா அவர்கள். அதை மோப்பம் பிடிச்ச நம்ம திராவிட மாப்பிள்ளை தான் என்ன பண்ணாங்களா, கொடுக்க வேண்டியதை கொடுத்து ராமதாஸ் இப்போ எதுக்கு பையன்கிட்ட சண்டை போடுறாரோ அதை அவங்க கொடுத்து நீங்கள் ஒன்றும் இப்படி பிரச்சனையை பண்ணுங்க அப்படின்னு. அதைத்தான் சொல்கிறேன், திரை கதை வசனம் டைரக்ஷன் அறிவாலயம். அந்த படத்துக்கான பின்னணி பாடகி சுசீலா. உங்களுக்கு புரியுதோ இல்லையோ, பார்க்குறவங்களுக்கு புரியும்.
இல்ல சார், அது நம்ம ஒரு பர்சனல் வாழ்க்கை நம்ம போகணும். இருந்தாலுமே வந்து பொதுவான குற்றச்சாட்டுகள்னு எவ்வளவு அடுக்குறாரு அவர். அதில் நம்ம கண்மணி பார்த்தோம்ல, பாண்டிச்சேரியில வந்து அந்த மாதிரி நடந்திருக்கலாமா பொதுக்குழுலன்னு கேட்கிறாரு.
என்ன குற்றச்சாட்டு சொல்கிறேன்? நீங்கள் ஒரு நிமிஷம், நீங்கள் கேட்ட அடுத்த கேள்விக்கு மறந்துட்டேன். திருமாவளவனோட போய் அவர் என்னமோ குடி தாங்கி அந்த தாங்கின்னு பட்டம் கொடுத்து ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சாங்க. 2011 ரெண்டு பேரும் ஒரே கூட்டணியில் திமுகவில் இருந்தப்ப பாமக ஓட்டு விடுதலை சிறுத்தைக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகல, விடுதலை சிறுத்தை ஓட்டு இந்த பக்கம் வரல. மிகப்பெரிய தோல்வி ரெண்டு பேருமே அடைஞ்சாங்க. அதுக்கப்புறம் தலித்துகள் நீக்கப்பட்ட ஒரு கூட்டு சமுதாயமாக என்னமோலாம் ஆரம்பித்து கம்பு சுற்றி ரெண்டு சமுதாயத்தையும் வந்து பகமை பண்ணிவிட்டு, அப்போ உன் அரசியலுக்காக வேணும்னா வன்னியர் சமுதாயத்தையும் தாழ்த்தப்பட்டவனையும் அடிச்சுக்க சொல்லுவேன், உன் அரசியலுக்கு வேணும்னா மறுபடியும் போய் நானும் திருமாவளவனும் மாமச்சான்னு இந்த வயதான இந்த பெரியவருடைய நாடகத்தை இன்னமும் அந்த சமுதாயம் சகித்து கொள்ளாது, தாங்கி கொள்ளாது. அவருடைய முகமூடி கிழிஞ்சு அதுக்கு பின்னாடி இருக்கிற ஸ்டாலினுடைய முகமூடி தெரியுதுமா. நான் அவருக்கு ஒரு விதத்தில் தூரத்து உறவினர் தான், அதனால நான் ஒரு நல்ல I will take that privilege. Ramadoss நேற்றைய ரிட்டையர்டான கர்னல். அவர் வந்து தன்னுடைய சுயநலத்திற்காகவும் தன்னுடைய இன்னொரு குடும்பத்துடைய சுயநலத்துக்காகவும் சொந்த கட்சியை காவு கொடுக்குறார், சொந்த மகனை காட்டி கொடுக்குறார்.
நீ எவ்வளோ வீராவசமா விமர்சிக்கிறீங்க, ஆனா பொருளாளர் திலகபாமா சொல்றாங்க ஐயா அவர்களுடைய ஆசிர்வாதத்துடன் இந்த கூட்டணி அமைக்கப்படும் அப்படின்றாங்களே. அப்பனா ராமதாஸ் தரப்பு ஆதரவு உங்களுக்கு தேவைப்படுது அன்புமணிக்கு. அப்பா இல்லைன்னா ஒண்ணும் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறாரு என்னவோ.
அவர் அந்த கட்சியுடைய ஸ்தாபகர், கட்சியை வளர்த்துனவர், அதை யாருமே மறுக்க முடியாது. எதிராளிகள் கூட நீங்கள் விடுதலை சிறுத்தைக்காரனை கேட்டீங்கன்னா கூட மறுக்க மாட்டாங்க, அவர் உழைச்சார். பட் எல்லாத்துக்கும் ஒரு டைம் லிமிட் இருக்குதுமா. எந்த நேரத்தில் நம்ம வந்து திருமணம் பண்ணணும், எந்த காலகட்டத்துக்குள்ளே நம்ம குழந்தை பிறக்கணும், எப்போ நமக்கு எப்படி கவர்மெண்ட்டில் ஒரு ரிட்டையர்மெண்ட் இருக்குது அப்படிங்கிற மாதிரி அரசியல் வாழ்க்கையிலையும் ஒரு ரிட்டையர்மெண்ட் இருக்குது. பையனை இவரே தான் வளர்த்தி விட்டாரு. என் குடும்பத்துலேருந்து யாராவது வந்தால் முச்சந்தியில் நின்று சவுக்கில் அடிங்கன்னாரு. அப்புறம் இன்னைக்கு மகனுக்கு பதிலாக அந்த மகளை கொண்டாந்துருக்கிறார் 50-55 வயசுல. இவர் எது சொன்னார்? அந்த சமுதாய மக்கள் சொல்ல போனால் வன்னிய சமுதாய மக்கள் அவர் ஏமாற்றி தான் இவ்வளோ நாள் இது பண்ணியிருக்கார். சொன்னதில் ஏதாவது நடந்துக்கிட்டாரா? என் குடும்பம் யாரும் பாராளுமன்றத்தையோ சட்டமன்றத்தையோ மிதிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். அன்புமணி வந்து உள்ளபடியே அவர் எங்கள் கூட இருந்தப்பையும் சரி இல்லாதப்பையும் சரி அவர் வந்து ஒரு மத்திய அமைச்சர் திறம்பட செயலாற்றினார். சிகரெட் அட்டையில் அந்த இதெல்லாம் போட்டது திரு அன்புமணி அவர்கள் தான் கொண்டு வந்தார். தமிழ்நாட்டில் ஒரு பிரைட்ஃபுல் ஒரு யங் லீடர், அதை மறுக்கவே முடியாது. அவர் இன்னைக்கு நீ வளர்த்த பையனை நீயே பலி கொடுக்கறீங்க, யாருக்காக?
ஓகே, அப்போ ராமதாஸ் வந்து உங்க கூட வரலனாலும் உங்களுக்கு பிரச்சனை இல்லை, அதனால எந்த பாதிப்பும் இல்லைங்கிறத நீங்க சொல்றீங்க, அப்படித்தானே?
அனுகூல சத்துரு வர்றதோட தூரமாக நின்று ஆசீர்வாதம் பண்ணிச்சுன்னா, திமுக பக்கம் நின்றுச்சுன்னா நல்லதுன்னு நினைக்கிறேன். அனுகூல சத்துரு அது வர வேண்டாம்.
ஓ ஓகே. TTV Dhinakaran அவர்கள் டெல்லியில இருக்கிறதா சொல்லப்படுது. எடப்பாடி பழனிசாமி பயணத்துக்கு பிறகாக உடனே இவருடைய டெல்லி பயணம். சமீப காலமா அவரும் வந்து எடப்பாடி பழனிசாமி வந்து விமர்சிக்கிறத குறைச்சிருந்ததை நம்மளால பார்க்க முடிஞ்சது. NDA கூட்டணிக்குள்ள TTV Dhinakaran வராரா, இல்லைன்னா நேரடியா அதிமுக கூட்டணியா, எப்படி?
அதாவதுமா ஒரு அதிமுகவிலிருந்து திரு பன்னீர்செல்வம் மற்றும் பழனிசாமியால் வெளியேற்றப்பட்ட பின்பு பார்த்தீங்கன்னா அவர் முதல்ல அதிமுகவுக்கு எந்த டேமேஜையும் பண்ணலை. சரி வேண்டாம் நம்ம தனி குடித்தனம் போவோம் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு கட்சியை ஆரம்பித்தார். அம்மாவுடைய அதே வழியில் அந்த கட்சியை அவர் நடத்திட்டு இருக்கிறார். கட்சி சின்னத்தை முடக்கணும்னோ, கட்சி அலுவலகத்தை அடித்து உடைக்கணும்னோ, கட்சியை டேமேஜ் பண்ணணும்னோ திரு எடப்பாடி பழனிசாமி மேலே தனிப்பட்ட பலத்த மனஸ்தாபம் அவருக்கு இருந்தால் கூட ஒரு கண்ணியமான அரசியல் அவர் மேற்கொண்டார். அது அப்படி இருந்தவர் இந்த கூட்டணி அமித்ஷா அவர்களும் திரு பழனிசாமி அவர்களும் கூட்டணி ஏற்பட்டப்ப கூட என்ன சொன்னார்னா, தேவைப்பட்டால் என்ன அதிமுக அழைத்தால் நான் அவர்களுக்காக பிரச்சாரம் பண்ணுறதுக்கு கூட நான் தயார் அப்படின்னு சொன்னவர் ஒரு
நாங்க தான் கூட்டணியில இருக்கோம், எடப்பாடி இப்பதான் வந்தாருங்கிறதையும் சொன்னாரு.
சொன்னார். 10 நாளில் அவர் மாற்றி பேசினார் அப்படின்னு காரணம்னா இதுக்கெல்லாம் யாருன்னா நம்ம மலை, நம்ம பழைய தலை அண்ணா மலை தான் காரணம். அவர் போய் என்ன பண்ணார்னா, அவர் அடிச்சுட்ட வேப்பில், அண்ணா இந்த போன தடவை 2024 எப்படியோ கஷ்டப்பட்டு இந்த கூட்டணி முறிச்சு விட்டேன், போட்டு உடச்சு விட்டேன், ரெண்டு கட்சியும் சேர்ந்துருந்தா 20-25 இடம் ஜெயிச்சிருக்கேன். எடப்பாடி பழனிசாமி இப்பயே பார்லிமெண்ட் தேர்தலே பாதி முதலமைச்சர் ஆயிருப்பார். இப்போ நீங்கள்லாம் சேர்ந்தீங்கன்னா, இப்போ எல்லாம் திமுகவுக்கு எதிர்ப்பில் இருக்குது, சேர்ந்தீங்கன்னா வந்து பழனிசாமி மறுபடியும் உட்காந்துட்டாருன்னா அவ்வளோதான் நீங்களாம் அப்படின்னு கேட்காத சொல் பேச்சை கேட்டு திரு தினகரன் அவர்கள் நடுவில் கொஞ்சம் வேறு பேச்சு எடுத்து பேசினார். உரிய முறையில் டெல்லிக்கு அவருக்கு எல்லாம் எடுத்து சொல்லப்பட்டது. அவர் இன்னைக்கு யதார்த்தத்தை புரிஞ்சுக்கிட்டார். ஒரு விதத்தில் திரு அதிமுக தொண்டர்களே ஒன்று சொல்கிறேன், துரோகி பன்னீர்செல்வமா இல்லை தினகரனா அப்படின்னா தினகரன் மேலே ஒரு சாஃப்ட் நேச்சர் இருக்கும். ஏன்னா அவர் எந்த விதத்துலையும் அந்த சின்னத்தை முடக்கல, கட்சியை ஒழிக்கணும்னு நினைக்கல, தனி வழி. ஆனால் ஒரு காலத்தில் நாங்கள் அதிமுக கைப்பற்றுவோம்னு அது பேருக்கு சொல்லிட்டு இருந்தார். அவருக்கு உண்மையாலுமே அம்மாவனால தான் இல்லைன்னா ஒரு சாதாரண MA MBA படித்தவர் இன்னைக்கு தினகரன் இவ்வளோ பெரிய தலைவராக வந்திருக்கிறாரு, இன்னைக்கு இவ்வளோ அவர்கிட்ட சொத்து பத்து பணம்லாம் இருக்குதுன்னா அதிமுகவும் அம்மாவை தான் காரணங்கிறத நன்றி உள்ளவர் மறக்க மாட்டார். நிச்சயமாக தேசிய ஜனநாயக கூட்டணியில் அவர் இடம் பெறுவார்னு நான் நம்புகிறேன். என்னோட தனிப்பட்ட கருத்து, என்னுடைய தனிப்பட்ட விருப்பமும் கூட. அவர் இந்த கூட்டணியில் இடம் பெறுவார், அவருக்கு உரிய பிரதிநிதித்துவம் கிடைக்கப்படும்.
ஓ பன்னீர்செல்வம் அவர்களுக்கு முற்றுப்புள்ளி வச்சாச்சு. நீங்களும் அதான் சொல்றீங்க, எடப்பாடி பழனிசாமி அவர்களும் அதான் சொல்றாங்க. இருந்தாலும் டெல்லி ஒரு முயற்சி இன்னும் மேற்கொள்றாங்க. நீங்க ஏத்துக்க வேண்டாம், உங்க அதிமுக வேணாம், கூட்டணியில எங்க கிட்ட கொடுத்துருங்களேன் சீட்டை, நாங்க ஒன்னோ ரெண்டோ கொடுத்துடுறோம் ஓபிஎஸ்க்குங்கிற ஒரு முயற்சியை இன்னும் மேற்கொள்றதுக்கு முன்னெடுக்கிறாங்கன்னு கேள்விப்படுறோம்.
ரெண்டு ஆப்ஷன் அவருக்கு இருக்குதுன்னு நான் நினைக்கிறேம்மா. அதில் மூணுன்னு கூட வச்சுங்க. மொதல் ஆப்ஷன் என்ன பண்ணோம் அப்படின்னா, ஒரு மறு அந்த காலத்து படம் மாதிரி மறு வச்சுட்டு ஒரு பழைய வேறு பேச்சு முத்துன்னு வச்சுக்க சொல்லுங்கள். பழனிசாமி அப்பயாவது ஓ அது வேற ஆளாட்டு இருக்குதுன்னு சேர்த்திக்குவாருன்னு நினைக்கிறேன்.
அதிமுகலயே
ஆமாம், அதாவது இப்போ ஒரு மறு வச்சுக்க, அந்த காலத்து நீ அப்படிம்பாங்களே அந்த மறு எடுத்தோன்னே, அந்த மாதிரி இங்கே ஒரு மறு வச்சுக்க சொல்லுங்கள். அவர் பழைய ஒரிஜினல் பேர் பேச்சுமுத்து, பேச்சு முத்துன்னு வச்சுக்க சொல்லுங்கள். ஏன்னா எனக்கு தெரிஞ்சுமா பன்னீர்செல்வங்கிற பேர் இருக்கிற யாரையும் பழனிசாமி சேர்த்துறதுக்கு தயாராக இல்லை இவர்னால.
என்டிஏ கூட்டணிக்குள்ள அலோவ் பண்ணிடுவீங்களா?
நேற்று ஏமா டெல்லியில் தெளிவாக சொன்னார். டெல்லியில் அவர் சொன்ன செய்தி வெளியே இருந்த செய்தியாளர்களுக்கும் தெளிவாக சொன்னார், உள்ளே இருந்த எங்கள் டெல்லி பாஷா பாய்க்கும் சொன்னார், இனிமேல் இதை பற்றி பேசாதீங்க, கதம் கதம்.
ஓ, அது அமித்ஷாவுக்குமான செய்தியா இருக்கு.
அதுவும் ஏன்னா அவங்க கடைசி கட்ட ஒரு முயற்சியாக இந்த மாதிரி கூட்டணியில் சேர்த்தலாங்கிறப்ப நீங்கள் தினகரனை சேர்த்துறதை பற்றி எனக்கு ஆட்சேபணம் இல்லை, நீங்களாக சீட்டு பிரிச்சுக்குங்க.
ஓகே. ம் ம்
பன்னீர்செல்வம் பண்ண துரோகத்தை எங்கே நான் ஏற்றுக்கிறது பிரச்சனை அல்ல, அதிமுக தொண்டர்கள் ஏற்றுக்க மாட்டாங்க. 2 முறை சென்னத்தை முடக்கினாரு. கீழ் கோர்ட்டு, மேல் court, high court, supreme court, tennis court, ஐநா சபை, இத்தனை கேஸு, 16 கேஸு. அலுவலகத்தை போய் அடிச்சு உடைச்சது. வேற எதை வேணாலும் அதிமுக தொண்டை மன்னிப்பான். அம்மா உட்கார்ந்து அந்த சேரை போய் காலாளி குண்டர்களை வச்சு எட்டி உதைச்சு இவ்வளோ அராஜகமும் நிகழ்த்தின அந்த மனிதனை தனிப்பட்ட பழனிசாமி நான் ஏற்றுக்குவேனா ஏற்றுக்க மாட்டேனாங்கிறது பிரச்சனை அல்ல. எங்கள் கட்சியுடைய நிர்வாகிகளும் தொண்டர்களும் ஏற்றுக்க மாட்டாங்க. அவரோட இது கதம் கதம், அவரை பற்றி பேசாதீங்கன்ட்டாரு. ஸோ அவருக்கு நான் சொன்ன மாதிரி முதல் ஆப்ஷனு ஏதாவது ஒரு மறு வச்சுட்டு பேச்சு முத்துன்னு மாற்றிக்கிட்டு பேரை மாற்றிட்டு வர சொல்லுங்கள் ஒன்று. இல்லைன்னா அவருக்காகவே பாடுபட்ட நம்ம அண்ணன் தனியரசு இருக்கிறார்ல, அவர் கட்சிக்கு போக சொல்லுங்கள். அவர் கட்சிக்கு போனார்னா அதில் ஏதாவது அதுலேயும் தனியரசு உஷாரான ஆள், இவரை சேர்த்துனா நமக்கு நம்ம கூட இருக்கிற 4 பேர்த்தையும் இவர் ஏதாவது வேட்டு விட்டுருவாருன்னு அவரும் சேர்த்த மாட்டார். இல்லை பேசாமல் தினகரன் கட்சியில் சேர்ந்துக்க சொல்லுங்கள், அதுதான் அவருக்குள்ள ஆப்ஷன். இல்லை நாலாவது நல்ல ஆப்ஷன் சொல்கிறேன். வயசாகி போச்சு, நல்லபடியாக அரசியலேருந்து ரிட்டையர்ட் ஆகி 3 முறை அம்மாவால் வெறும் நம்ம ரோசி டீ கடன் வச்சுருந்தோம். இன்றைக்கி ஒரு தமிழகத்தின் முன்னாள் முதல்வருங்கிற அளவில் நம்ம இவ்வளோ பெரிய அந்தஸ்தில் வந்திருக்கிறோம். அதனால் நம்ம பண்ணின அரசியல் இதெல்லாம் நம்ம இந்த பழி பாவங்கள்லாம் தீர கங்கையில் போய் 3 தடவை முங்கிட்டு பேர பிள்ளைங்களோட தன்னுடைய இதை வந்து சந்தோஷமாக கழிக்க சொல்லுங்க.
தாவேக்காவிலையோ திமுகவிலையோ போய் இணைஞ்சு உங்களுக்கு அதிரடி வைத்தியம் கொடுத்தாருன்னா
போக சொல்லுங்க, போக சொல்லுங்க. புரட்சி தலைவி வாழ்க, புரட்சி தலைவர் வாழ்கன்ட்டு போய் புரட்சி தம்பி சோசப் விஜய் வாழ்க, எங்களுடைய பனையூர் பங்கு தந்தை வாழ்க, பனையூர் பண்ணையார் வாழ்கன்னு போய் சொல்ல சொல்லுங்க. போய் அங்கேயும் போய் கை கட்டிட்டு நிற்க சொல்லுங்க.
எங்க போனாலும் உங்களுக்கு பிரச்சனை இல்லை.
ஆனால் போய் இப்படி நிற்க சொல்லுங்கம்மா, போய் நீ டயரை பார்த்து கும்பிட சொல்லுங்க போங்க. அவர் பழக்கமே அதுதானே.
அதே விமர்சனம் உங்க மேலேயும் வைக்கிறாங்க. அதனால நம்ம ஒருத்தவங்களை பார்த்து அந்த அளவுக்கு விமர்சனம் வைக்க கூடாதுல்ல.
ரொம்ப கரெக்டு.
ம் ம் ம்
பழனிசாமி இப்படி நின்னவர் தான். அந்த கட்சிக்கு துரோகம் பண்ணலையே, அந்த கட்சி சின்னத்தை முடக்கலையே, அந்த கட்சி அலுவலகத்தை போய் அடித்து உடைக்கலையே, அந்த துரோகத்தை பழனிசாமி பண்ணலையே. நீங்கள் ஒன்று கேளுங்க, ஆரம்பத்துல இருந்து இவங்க வேண்டான்னு சொன்னார். பன்னீர்செல்வத்தை சேர்த்த மாட்டோம், சசிகலாவை சேர்த்த மாட்டோம். அவரோட ஸ்டாண்டில் டெல்லி பாஷா பாயும் பெரிய பாஷா பாயும் அழுத்தம் கொடுத்து கூட மாற்றிக்கிட்டாரா? அவரோட ஸ்டாண்டில் தான் மாறிச்சா? பன்னீர்செல்வம் எத்தனை பல்ட்டி சொந்த கட்சியில இருந்துட்டு பிஜேபிக்கு ஏஜென்ட் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தார் இவர். இவர் எப்படிமா ஒரு கட்சிக்காரன் மதிப்பான்?
ஓகே, அதனால
நீங்கள் இதில் அதாவது நான் பல முறை சொல்லியிருக்கேன், is a night watchman. அந்த காலத்தில் கிரிக்கெட்டில் அடுத்த நாள் டெஸ்ட் மேட்ச்சில் விக்கெட் விழுவாமல் இருக்கிறதுக்கு என்ன சொல்லுவாங்கன்னா, இந்தியன் பேட்ஸ்மேனுங்களை கூப்பிட்டு, எப்பா இன்னைக்கு சாயந்தரம் மணி 2 ஆயிடுச்சு, இதுக்கு மேலே நீ அடிச்சுலாம் ஆட வேண்டாம், விக்கெட் விழுவாமல் பார்த்துக்கு நாளைக்கு காலையில் பார்த்துக்கோ, அதுக்கு பேர் நைட் வாட்ச்மேன். அந்த மாதிரி அவர் பார்த்தது நைட் வாட்ச்மேன். 2 முறை அம்மா அவர்கள் சில காரணத்தினால வந்து பதவி இறங்குறப்ப அந்த இடத்துல உட்கார வைக்கப்பட்ட ஒரு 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 ஓஏ திரு பழனிசாமி அவர்கள் இந்த கட்சிக்கு இந்த வாய்ப்பு, சசிகலாவும் அதற்கு காரணம், நான் இல்லைன்னு சொல்லலை. அந்த உட்காந்தப்ப சேலஞ்சிங்கான பீரியட், அம்மா மறைந்து விட்டார், அவ்வளோ பெரிய ஆளுமை மறைஞ்சு போச்சு.
4.5 வருஷமும் 15,000 போராட்டங்கள் ஸ்டாலினால் தூண்டிவிடப்பட்டு, அர்பன் நக்சலைட்டால் தூண்டிவிடப்பட்டு இவ்வளோ போராட்டத்தையும் சந்திச்சு அது வரைக்கும் ஒரு 32 மினிஸ்டரில் கடைசி மினிஸ்டருமா நானே சொல்கிறேன், ஜூனியர் மோஸ்ட் எடப்பாடி பழனிசாமி 2011 படிப்படியாக மேலே வந்து இன்றைக்கி அந்த கட்சிக்கு எந்த துரோகமும் பண்ணாமல் இவ்வளோ துரோகிகள் ஒரு பக்கம் தினகரனும் பண்ணினார் சில விஷயங்களை, ஒரு பக்கம் சசிகலா நான் தான் பொதுச் செயலாளர்னு கொடி கட்டிட்டு காலையில் எழுந்திரிச்சா ஒரு ரவுண்டு சுற்றிட்டு வீட்டில் போய் படுத்து கொடியை ஊற்ற வச்சுட்டு இந்த பன்னீர்செல்வம் பண்ண துரோகம், இது இந்த மாதிரி இத்தனை துரோகத்தையும் தாங்கி அந்த கட்சியிலேருந்து ஒரு கிளை செயலாளர் இது வரைக்கும் வெளியே போனாங்களா? ஸோ தொண்டர்கள் தெரிஞ்சுக்கிட்டாங்க, இரும்பு பெண்மணிக்கு அப்புறம் இரும்பு நகரத்திலிருந்து வந்த இந்த கரும்பு மனிதன் தான் நம்மளை காப்பாற்றுவான் பொதுச் செயலாளராக இருந்து அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் இன்றைக்கி ஒட்டுமொத்த கட்சியும் காலையில் இன்றைக்கி விருப்ப மனு அதிமுக அலுவலகத்தில் இது பண்ணியிருந்தாங்க. நானும் போயிருந்தேன். ஒரு 3 மாவட்டத்துக்கான விருப்ப மனு கிட்டத்தட்ட 100 போலீஸால் கட்டுப்படுத்த முடியல கூட்டத்தை. இதுதான் அதிமுகவின் பலம். அதிமுகவில் தாமா அந்த மேஜிக் நடக்கும், பிஜேபியில் தாமா அந்த மேஜிக் நடக்கும். பழனிசாமின்னு சாதாரண வெள்ளமண்டி வியாபாரி இன்னைக்கு வந்து இன்னைக்கு அதிமுகவோட பொதுச் செயலாளராக உட்காந்துருக்கிறாரு. டீ வித்த மோடி அவர்கள் இன்னைக்கு இந்த நாட்டோடைய பிரதமராக இருக்காரு. இன்னைக்கு உலக நாடுகளே இந்தியாவை திரும்பி பார்க்குது. இப்போ புதுசாக ஒரு தலைவரை போட்டிருக்காங்க நிதின் அப்படின்னு சொல்லி, அவர் யாராவது தெரியுமா? ஸோ இந்த மாதிரி வாரிசு அரசு இல்லாமல் உண்மையாலுமே வேலை செய்கிறவனுக்கு வாய்ப்பு கிடைக்கிற கட்சி மாநில அளவில் அதிமுக, அகில இந்திய அளவில் பாஜக.
தேமுதிக இன்று கடலூர்ல மாநாடு அறிவிக்க போறாதா சொல்லப்படுது. உங்க கூட்டணிக்கு வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
நிச்சயமாக அந்நியார் எங்கள் கூட தான் வருவாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கு காரணம் வந்து எதனால சொல்கிறேன் அப்படின்னா, மரியாதைக்குரிய மறைந்தும் இன்றும் தமிழக மக்கள் மனதில் மறையாத திரு விஜயகாந்த் அவர்கள் கட்சிக்கு அப்பாற்பட்டு ஒவ்வொரு வீட்லையும், நான் மிகைப்படுத்தி சொல்கிற மாதிரி நினைக்கக்கூடாது, புரட்சி தலைவர் எப்படி கட்சிக்கு அப்பாற்பட்டு எல்லாரும் விரும்புவாங்களோ, நடிகர் சிவாஜி கணேசனை எப்படி விரும்புவாங்களோ, அதுக்கு அடுத்த லெவலில் இருந்த ஒரு புரட்சி தமிழர் விஜயகாந்த் அவர்கள், புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் தன்னுடைய வாழ்நாள் உள்ள வரைக்கும் திமுகவோட ஒரு கூட்டணி வைக்கல. அவர் கூட்டணி வச்சது பாஜகவோடையும் அதிமுகவோடையும் தான் கூட்டணி வச்சார். ஸோ அந்நியாரும் அந்த வழியில தான் முடிவு எடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். அப்படி மாறா அவங்க ஒரு முடிவு எடுத்தாங்க அப்படின்னா அது விஜயகாந்த் அப்படிங்கிற அந்த மா மனிதனுக்கு எதிராக எடுக்கிற ஒரு முடிவு தான். அதை அவங்க கட்சிக்காரங்களே ஏற்றுக்குவாங்களான்னு எனக்கு தெரியல. ஸோ உறுதியாக நம்புகிறேன், திடமாக நம்புகிறேன், அவங்க தேசிய ஜனநாயக கூட்டணியில் தான் வருவாங்க. ஸோ அந்நியாரும் வருவார், அண்ணன் தினகரனும் வருவார்.
56 சீட்டுகள் பேசி முடிச்சிருக்கிறாங்க. அது வந்து NDA கூட்டணிக்கே சேர்த்து பேசியிருக்கிறதா அமித்ஷா வந்து உறுதி அளிச்சிட்டாரு. இன்னைக்கு நயினார் நாகேந்திரன் அவர்கள் வந்து முதல் கட்டமா இந்த மாதிரியான தொகுதிகள்ங்கிறதெல்லாம் தான் இன்னைக்கு பேசியிருக்காங்கன்னு சொல்றாங்க. 50 தொகுதிகளுக்கு தாண்டி கொடுப்பாரா எடப்பாடி பழனிசாமி?
என்னம்மா ஒரு எடப்பாடியார் போகிறப்ப ஒரு மைக்கு ஒரு சட்டையில் போட்டு விட்டீங்களா டெல்லி போகிறப்ப?
அப்படிதான் சொல்றாங்க.
பக்கத்துலேருந்து பார்த்தா இந்த கழுகாறு புழுகாறு ஆந்தையார் சொல்கிற மாதிரி பக்கத்துலேருந்து பார்க்குற மாதிரி கேட்குறீங்களே. நான் தான் உங்களுக்கு அடிப்படை எந்த அடிப்படையில் இந்த கூட்டணி கட்டமைக்கப்பட்டிருக்குதுங்கிறது உங்களுக்கு எடுத்த உடனே சொல்லிட்டேன். நீங்கள் என்ன கேட்க பின்னாடி வருவீங்க அப்படின்னு நம்ம ரங்கராஜ் பாண்டியன் எப்படி கொக்கி போடுவாரோ, நீங்கள் எதுக்கு கொக்கி போடுவீங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் நான் முன்னாடியே சொல்லிட்டேன். Mister Palaniswami 2026 for you, 2029 for BJP அப்படிங்கிறப்ப பிஜேபி தங்களுடைய உயரம் தெரிஞ்சு அதான தொகுதி தான் அவங்க கேட்பாங்க. தொகுதி கண்டறிவதை பற்றி இன்னும் பேசப்படவே இல்லை. நான் வந்து இரண்டு பக்கமும் எனக்கு பாஜக பக்கமும் மூத்த தலைவர்களோட எனக்கு ஒரு பரிச்சயம் உண்டு. அந்த அடிப்படையில் சொல்கிறேன், பாஜக அநேகமாக ஒரு 30லேருந்து 33 தொகுதியில் தான் பாஜக கேட்டு பெறுவாங்க. ஏன்னா அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, அவங்க
இல்ல 30லேருந்து 35 பாஜகவுக்கு, என்டிஏக்கு சேர்த்துங்கிறப்போ
அது கூடலாம். ஆனால் ஒன்று தெரிஞ்சுக்கங்க, எப்படி பார்த்தாலும் அடிப்படை ஒன்று மாறாது. அதிமுக 160லேருந்து 165 தொகுதிகள் அதிமுக போட்டியிடும். மீதி இருக்கிற இடத்த தான் மற்ற பேருங்களுக்கு பகிர்ந்து கொடுப்பாங்க அப்படிங்கிற அந்த அடிப்படை நீங்கள் பேஸ்மெண்ட்டை மறந்துடக்கூடாது. அந்த அடிப்படையில் தான் நடக்கும். அதே மாதிரி நம்ம இந்த திமுகவோட நிலை வித்வான்கள், நான் பத்திரிகையாளர், அரசியல் விமர்சகர், நான் அணுசக்தி விஞ்ஞானியோடைய பிஏவாக இருந்தெல்லாம் அவங்களுக்கு சொம்பு தூக்கிட்டு இருக்கிறவங்க இதுக்கு முன்னாடி வரையும் பிஜேபி அழுத்துதுங்க, பிஜேபி அழுத்தத்துக்கு பழனிசாமி பணிஞ்சிட்டார். பழனிசாமி எங்கம்மா பணிஞ்சார்? 2019 பணியில், 21 பணியில், அப்பயாவது முதலமைச்சராக இருந்தாரும்பிங்க. 2024 கூட்டணியே வேண்டான்னு போனார். கடைசியாக இப்போ கூட்டணி வந்து எங்கள் மரியாதைக்குரிய டெல்லி பாதுஷா எங்கள் பாஷா பாய் வந்து தான் எங்கள் கூட்டணி அமைச்சார். அதனால் எடப்பாடி பழனிசாமி வந்து திமுக தலைவர் கருணாநிதி மாதிரி இல்லை, இந்திரா காந்தி போட்டு ஜெயிலில் போட்டு உதச்ச உடனே இந்தா பிடிச்சிக்க 117 சீட்டு அப்படின்னு கொடுத்தவரும் இல்லை. இது அறிவாலயத்தில் மொதல் ஃப்ளோரில் ரைடு விட்டு ரெண்டாவது ஃப்ளோரில் கூட்டணி பேசி 63 நாயன்மார்களுக்கு சீட்டு கொடுக்குற மாதிரி கொடுத்தேன்னு கருணாநிதி மாதிரி கட்சி காட்டி கொடுப்பவரும் அல்ல எடப்பாடி பழனிசாமி. நிச்சயம்
அப்போ 50 தான் கூட்டணியோட சேர்த்து, என்டிஏவோட சேர்த்து 50.
அவ்வளோக்குள்ளே தான் அதில் எந்த பிரச்சனையும் வராது. அப்படியே அப்படிக்கா உங்கள் கேமராவை கொஞ்சம் அந்த பக்கம் திருப்புங்களேன். நம்ம பனையூர் பங்களாவுக்கு பாருங்க, இவர் பனையூர் பண்ணையாருக்கு அந்த ஏதோ படம் பெரிய சரித்திர படம் அது. அது வரலன்னு காங்கிரஸ்லாம் அப்படியே துடிக்கிறாங்க, கதறாங்க, அப்படியே ஆதரவு படம் இது பண்ணுறாங்க. நான் சொன்ன மாதிரி பொங்கலுக்கு அப்புறம் பாருங்க, திமுக கூட்டணியில் தீபாவளி பட்டாசு வெடிக்கும்.
பிரியும்.
அநேகமாக பனையூர் பங்கு தந்தை பனையூர் சோசப் விஜய் பக்கம் காங்கிரஸ் போனால் கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை, திருமா அண்ணவன் பாஞ்சா கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. 10 கோடி 15க்கு சேர்த்தி கொடுத்தா எந்த பக்கம் வேணாலும் போவாங்க. அநேகமாக ஒரு விதத்தில் சோசப்பு சொல்கிறது உண்மையாகும். அதில் ஒன்று தீர்த்து இப்போ மாற்றிக்க சொல்லுங்கள், திமுகவுக்கும் எங்களுக்கு தான் நேரடி போட்டிங்கிறாருல, முன்னாடி ஒரு ஆ போட்டுக்க சொல்லுங்கள், அதிமுகவுக்கும் எங்களுக்கு தான் போட்டின்னு நீங்களே அடுத்த இன்டர்வியூவில் கேட்க போகிறீங்க. அந்த அளவுக்கு பழனிசாமி மெதுவாக ஸ்டெப் எடுத்து வச்சு நான் யார் என்று புரிகிறதா, பழனிசாமி தீ என்று தெரிகிறதா அப்படின்னு இன்னைக்கு அரசியல் காலத்தில் முன்னேறிட்டு இருக்கிறார். எடப்பாடி கே பழனிசாமி என்னும் நான் அப்படிங்கிற அந்த வாசகம் தமிழக மக்கள் காதில் ஒலிக்கிறதுக்கு இன்னும் 2 அமாவாசை இருக்குது பழனிசாமிங்கிற பௌர்ணமி பிறக்கிறதுக்கு.
ஜனவரிக்குள்ள இங்கே இறுதி செய்யப்படும். பிரம்மாண்டமாக மோடி அவர்கள் மேடையில் NDA கூட்டணி வந்து உயர்த்தப்படும்னு சொல்லியிருக்கிறீங்க. அதுக்குள்ள இங்கே தீபாவளி பட்டாசு வெடிக்கும் திமுகவுக்குன்னு சொல்லியிருக்கீங்க. உங்க கணிப்புகள் பலிக்குதாங்கிறத பார்ப்போம். இவ்வளவு நேரம் ஒதுக்கி என்னுடைய கேள்விகளுக்கு மிக நேர்த்தியான தெளிவான பதில்கள் கொடுத்ததுக்கு நன்றி சார்.
நன்றிமா. வலிமையான பாரதம், வளமான தமிழகம். நன்றி.
Subscribe to One India and never miss an update.